இன்னைக்கு நாம் ஏதோ நடக்கிறது நடக்கட்டும், போகிறது போகட்டும் அப்படின்னு நம்ம நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால நிறைய காரியத்தில் நம்ம தோற்று போய் நிற்கிறோம். உங்கள் வாலிப பிரயாணத்தில் நீங்கள் நிறைய பாவத்துக்குள்ளே விழுவீங்க. விழுகாமல் யாராவது ஒருத்தங்க வாலிப பருவத்தை கடந்துட்டாங்க அப்படின்னு எனக்கு சொன்னால் நிச்சயமாக அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கணும். எப்படி கடந்தீங்க, இந்த பாவத்தை எப்படி தாண்டுனீங்க அப்படின்னு நம்ம ஒரு ஆச்சரியமான ஒரு பேட்டியை தான் நம்ம எடுத்தாகணும். ஏன்னா வாலிபத்தை தாண்டுவதற்குள்ளாக பல பாவங்கள் நமக்குள்ளே வந்து சில நேரம் நம்மளை ஆளுகை செய்ய ஆரம்பிக்கும். சில நேரம் நம்ம உணர்வடைந்து அதை விட்டு நம்ம என்ன செய்வோம், விலகுவோம். இது நம்முடைய வாழ்க்கையில் இயற்கை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம எப்பொழுது நம்முடைய சிந்தனைகளிலே ஐயோ நான் பாவத்துக்குள்ளே விழுந்துட்டேன், நான் பாவத்துக்குள்ளே தான் இருக்கிறேன், இனி பாவத்துக்குள்ளே விழுந்துட்டேன், இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. எப்பொழுதுமே நம்ம ஜெயிக்க பிறந்தவர்கள். நீங்களும் நானும் யாரு? அதாவது பரீட்சையே எழுதாத ஒருத்தன் நான் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் நமக்கு முன்பதாக இருக்கிற ஒவ்வொரு போராட்டத்தையும் ஜெயிப்பதற்காக தான் ஆண்டவர் நம்மளை உருவாக்கி வைத்திருக்கிறார். அவர் நமக்கு பலன் கொடுக்கிறாரு. அதை ஜெயிக்கணும்னா உங்களுக்கு நல்ல சிந்தனைகள் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் தான் நம்முடைய செயல்பாடுகள். எத்தனை பேர் அதை ஒத்துக்கொள்றீங்க? இப்போது வீட்டில் நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க. அப்போ அம்மா சொல்கிறாங்க, இந்த வீட்டை கூட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கூட்டணும்னு நீங்கள் நினச்சாதான் அந்த விளக்கமாற போய் உங்கள் கை எடுக்கும். ஆனால் உங்கள் சிந்தனையில் நான் இப்போ தான் காலேஜிலேருந்து வந்திருக்கிறேன், இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறேன், நான் ரொம்ப டயர்டாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையும் எப்படி மாறிடும்? டயர்டாக மாறிடும். அந்த கையை செயல்படுத்தவே முடியாது. அப்போது நம்முடைய சிந்தனைகள் தான் நம்முடைய செயல்பாடாக மாறுகிறது. அப்போ நம்ம எதை கரெக்டாக வச்சுருக்கணும்? சிந்தனைகளை. நம்முடைய சிந்தனைகளை எப்படி வச்சுருக்கணும்? சரி, ஏஞ்சல்வா, மதுப்பிரியாவா, ஸ்வீதாவா மூணு மூணு வருவாங்க. இப்போ கவனிங்க எல்லாரும், இவங்க மூணு பேர் முன்னாடி நிற்கிறாங்க, சரிங்களா? மூணு பேர்த்தில் யார் பாட்டு பாடுறீங்க? சரி, இப்போ சுவிதா பாட்டு பாடுறதுக்கு மைக்கை வாங்கிட்டா. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், ஏன் ஏஞ்சலுக்கு பாட்டு பாட தெரியாதா? என்ன கற்று கத்துறா? சரி, ஏன் மதுப்பிரியாவுக்கு பாட்டு பாட தெரியாதா? சூப்பராக பாடுவாங்க. இன்னைக்கு கூட பாட்டு பாடினது மதுப்பிரியா தான். அப்போ ஏஞ்சலுக்கும் பாட்டு பாட தெரியும், மதுப்பிரியாவுக்கும் பாட்டு பாட தெரியும், சுவிதாவுக்கும் பாட்டு பாட தெரியும். ஆனால் இன்றைக்கி நான் தான் பாட்டு பாட போகிறேன்னு வாங்கினது யார்? இவங்க ரெண்டு பேரால முடியாதுங்கிறது இல்லை. இவங்களுக்கு வாய் இருக்குது, பல்லு இருக்குது, நாக்கு இருக்குது, கை இருக்குது. இவங்க நினச்சாலும் இந்த மைக்கை நேரம் என்கிட்ட வாங்கியிருக்கலாம். ஆனால் சுவிதா வாங்கினதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சிந்தனை. பாட்டு பாடணும்னு சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன தயக்கம். என்ன தயக்கம் தெரியுமா? எப்படி பாடுறது, என்ன பாட்டு பாடுறது, இந்த சிந்தனை யோசிக்குது. இந்த சிந்தனை யோசிக்கிறதுனால இந்த கை வரமாட்டேங்குது. ஆனால் சுவிதாவுக்குள்ள சிந்தனை என்ன யோசிக்குதுன்னா, மூணு பேரும் ஒரே மனிதர்கள் தான், மூணு பேரால் எதை வேணாலும் சிந்திக்க முடியும். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், என்னால் இது மட்டும்தான் சிந்திக்க முடியும் அப்படின்னு யாராவது இங்கே இருக்கிறீங்களா? படிக்கிறதுக்கு வேணால் திறமை வேணும், சிந்திக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. நம்ம எதை வேணாலும் சிந்திக்க முடியும். இப்போ மூணு பேரும் சிந்திச்சு மைக்கை போட்டி போட்டு என்கிட்ட பிடுங்குவாங்க நான் எதிர்பார்த்தா, சுவிதா அழகாக என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டா. அப்போ அதோடைய அர்த்தம் என்னென்னா, மூணு பேரும் ஒரே கேட்டகரியில் தான் நிற்கிறாங்க. ஆனால் இவங்க சிந்திக்கிற சிந்தனைகள் தான் இவங்களை வேறு லெவலுக்கு கொண்டு வருது. ஓகேவா? கொடுங்கம்மா. அப்போது நம்முடைய சிந்தனைகளால் நம்முடைய செயல்களை மாற்றக்கூடிய ஒரு வலிமை சிந்தனைக்கு இருக்கிறது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? இப்போ வாலிப பிள்ளைகளே நல்லா கவனிங்க. நம்முடைய சிந்தனைகளுக்கு என்ன வலிமை இருக்கிறது? நம்முடைய செயல்களை மாற்றக்கூடிய வலிமை இருக்கிறது. ஆகவே தான் நாம் ஒவ்வொரு நாளும் இந்த சிந்தனைகளை பாதுகாக்க வேண்டும். இந்த சிந்தனைகளை சீரழிப்பதற்காகவே பிசாசு இந்த வாலிப பருவத்தில் எதை எதையோ நம்முடைய சிந்தனைகளை கொண்டு வந்து வைப்பான். ஆனால் நீங்கள் உங்கள் சிந்தனைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா உங்கள் சிந்தனைகளை பாதுகாக்கும் பொழுது மட்டும்தான் உங்கள் செயல்கள் நல்லபடியாக இருக்கும். இப்போது நம்முடைய செயல்களை வச்சு தான் மற்ற மனுஷங்க நம்ம கூட நல்லா பழகுவாங்க. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஒரு ஒரு இடத்துல யார் கூட நீங்கள் இங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இவங்க கூட போகிறேன், இவங்க கூட நான் இருக்கிறேன், இவங்க கூட நான் பேசுகிறேன், இந்த டீமில் என்னை இவங்களோட சேர்த்துக்கோங்க சொல்கிறாங்களா இல்லையா? ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டே இருக்கான், நல்லாவே பேச மாட்டேங்கிறான், பேசுனாலே என்ன சொல்கிறது, குண்டக்க மண்டக்க பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கூட யாராவது சேர விரும்புவாங்களா? அகராதி பிடிச்சவனா பேசுனான், சாப்பிட்டியான்னு கேட்டால் நான் சாப்பிட்டேன்னா சாப்பிடலன்னா உனக்கு என்ன அப்படிங்கிறான். நாளைக்கு அவன் கூட சேருவீங்களா? ஆனால் நாம் எல்லாரோடையும் சரிசமமாக பழகிறவர்களாக இருப்பதற்கு நம்முடைய சிந்தனைகளை நாம் சீர்படுத்த வேண்டும். சில நேரம் நம்முடைய டென்ஷனாக இருப்போம், சில நேரம் நம்ம கோபமாக இருப்போம், சில நேரம் நம்ம எரிச்சலாக இருப்போம். ஆனால் இந்த சிந்தனைகளை அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சிந்தனைகளை எந்த மனுஷன் அடக்க கற்றுக்கொள்கிறானோ அவன் வாழ்க்கையில் உறுதியாக ஜெயிச்சிருவான். ஆமென், அல்லேலூயா. இந்த சிந்தனைகளை அடக்க முடியாமல், எனக்கு கோபம் தான் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, என்னால் இதெல்லாம் சரி பண்ண முடியாது, என்ன ஏன் கண்ட்ரோலில் இல்லைங்க அப்படி சொல்கிறவனால என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. அவன் எங்கேயாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிற்பான். நீங்கள் வாழ்க்கையில் இனிமே தான் முன்னேற போகிறீங்க, இனிமே தான் முக்கியமான ஸ்டெப்புகளை வைக்க போகிறீங்க. வாலிப பிரயாணத்தில் இருக்க உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் இனிமே தான் என்ன செய்ய போகிறீங்க?
முக்கியமான ஸ்டெப்புகளை வைக்க போகிறீங்க. அப்போ முக்கியமான ஸ்டெப்புகளை வைக்க போகிற நீங்கள் உங்கள் சிந்தனைகளை ரொம்ப சரியாக வைக்கணும். ஏன்னா நீங்கள் வைக்க போகிற ஸ்டெப்பு ஒவ்வொன்றும் உங்கள் சிந்தனையிலேருந்து உருவாகுது. புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் பண்ண போகிற திருமணம், நீங்கள் எடுக்க போகிற வேலை, நீங்கள் தீர்மானிக்க போகிற எதிர்காலம், இது எல்லாமே எங்கேருந்து உருவாகுது? சிந்தனையிலேருந்து உருவாகுது. அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் உங்கள் சிந்தனைகளை நீங்கள் என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சரிங்களா? நம்ம சிந்தனையில் தோற்று போகும்போது நம்முடைய செயல்களும் தோற்று போய் விடுகிறது. நம்ம சிந்தனையில் தோற்று போகும்போது எது தோற்று போகிறது? செயல்களும். இதுக்கு வேதத்திலிருந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா யாரை சொல்லுவீங்க? அவர் ஒரு தீர்க்கதரிசி, கரெக்ட். எலியான்னு யார் சொன்னா? ஜெனிஃபர். எலியா வந்து சிந்தனையில் ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கக்கூடியவர். அந்த தீர்க்கதரிசிகள் நானூறு பேர் நிற்கும்போது கூட அவர் சொல்கிறாரே, உங்கள் தெய்வத்தை கூப்பிட்றா, மொதல் ஆப்ஷன் உனக்கே தாரேன். அவருக்குள்ளே என்ன என்ன இருக்குது தெரியுமா? இவங்க கூப்பிட்டாலாம் வராது, ஆனால் நான் கூப்பிட்டா ஆண்டவர் வருவாருங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு நல்ல சிந்தனையோடு நின்று ஜெயிச்சார். ஆனால் அடுத்த செகண்டே அந்த சிந்தனையில் அவர் தோற்று போயிட்டார். அந்த யேசபேலுடைய வார்த்தைகளை கேட்ட உடனேயே அவர் போய் படுத்துக்கிட்டு சொல்கிறார், போதும் ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். அப்போது இந்த சோர்வுகள் எங்கே எதனால வருது தெரியுமா? இவர் நானூறு பாகால் தீர்க்கதரிசிகளை பார்க்கும்போது கூட பயப்படலை. ஆனால் யேசபேலுடைய வார்த்தையை கேட்டோன்னு பயந்துட்டார். ஏன்னா யேசபேலை கொண்டு போய் சிந்தனையில் வச்சுட்டாரு. எங்கே கொண்டு போய் வச்சுட்டாரு? யேசபேலுடைய வார்த்தைகளை. சிந்தனையில் யார் இருந்திருக்கணும்? பரலோகத்தின் தேவன் ஆண்டவர் இருந்திருக்கணும். ஆனால் இவர் யேசபேலுடைய வார்த்தையை கொண்டு போய் சிந்தனையில் வச்சதுனால டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டார். இன்னைக்கு நீங்களும் உங்கள் சிந்தனையில் எதை கொண்டு போய் வைக்கிறீங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் சிந்தனையில் எதை கொண்டு போய் வைக்கிறீங்க? நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பரிசுத்த வேதாகமத்தையே ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் உங்களை நல்வழிப்படுத்தும். அவன் சொல்கிறது, இவன் சொல்கிறது, அவன் பேசுறது, இவன் பேசுறதெல்லாம் கேட்டுக்கோங்க. ஆனால் இங்கே கொண்டு போய் வைக்கக்கூடாது. சரிங்களா? எங்கே கொண்டு போய் வைக்கக்கூடாது? இங்கே கொண்டு போய். ஏன்னா நம்முடைய சிந்தனைகளை பிசாசு குழப்புவதற்காகவே கொண்டு வருவான். இந்த குழம்பி குழம்பி இருக்கிறாங்க பாருங்க, அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது என்றைக்குமே. ஏன் கேட்டிங்கன்னா, அவங்களால ஒரு முடிவே எடுக்க முடியாதப்போ அவங்களால எப்படி ஒரு பெரிய ஸ்தானத்துக்கு வர முடியும்? நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா? முடிவே எடுக்காதப்போ ஒரு சின்ன ஒரு காரியம் தான், அவங்களால ஒரு முடிவு எடுக்க முடியல. முடிவு எடுக்கிறதுக்கு நாலு நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும் அப்படி சொல்லும்போது அவங்களால அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாலிப பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்களாக இருக்கணும். எதில்?
சத்தியத்தில் கர்த்தருக்காக நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கணும். நீங்கள் ஒரு வசனத்தை வாசிங்க, நீதிமொழிகள் ரெண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். நல்ல யோசனைலாம் உன்னை காப்பாற்றும். வேதம் என்ன ஆலோசனை சொல்லுது பார்த்தீங்களா? நீங்கள் நல்ல யோசனைகளுக்குள்ளே இருக்கும்போது அது உங்களை என்ன செய்யுமா? நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளும்போது அது உங்களை காப்பாற்றும். உங்கள் வாழ்க்கையிலேருந்து உங்களை காப்பாற்றும். உங்கள் எதிர்காலத்தில் இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றும். எது? நல்ல யோசனைகள். அப்போ இந்த உலகத்தில் என்னென்ன யோசனைகள் இருக்கிறது? கெட்ட யோசனைகளும் இருக்குது, நல்ல யோசனைகளும் இருக்கிறது. நீங்கள் எந்த யோசனையை கொண்டு போய் உங்கள் எண்ணத்தில் வைக்கிறீங்களோ அதுதான் உங்களை வழி நடத்தும். நீங்கள் நேர்மையானவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்றைக்குமே வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்கள் நேர்மையானவங்களாக இருந்தீங்கன்னா எங்கேயும் பயப்பட மாட்டீங்க. நீங்கள் நேர்மையானவங்களாக இருந்தீங்கன்னா உங்களை பிசாசு ஆளுகை செய்ய முடியாது. நேர்மையாக இருக்கிறதுல ஒரு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அந்த சந்தோஷத்தை விரும்புங்க. உங்கள் சிந்தனைகளை நேர்மையான ஒரு எண்ணத்தோடு நீங்கள் மாற்றிக்கோங்க.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.